வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ். எட்டாவது ஊதிய குழு அமைக்க அமைச்சரவை ஒப்புதல். முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை திருத்தும் எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க மத்திய அரசு இறுதியாக ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒன்று புள்ளி இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை திருத்தும் எட்டாவது சம்பள ஆணையத்தை அமைக்க ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த செய்தியை உறுதிப்படுத்திய மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள், பிரதமர் எட்டாவது சம்பள கமிஷனுக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் அதன் பரிந்துரைகள் அடுத்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சமர்ப்பிக்கப்படும் என்றும் கூறினார். ஏழாவது சம்பள கமிஷனின் காலம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று அன்று முடிவடைவதால் இது தொடர்பான அறிவிப்புக்காக அரசு ஊழியர்கள் ஆவலுடன் காத்திருந்தனர். புதிய சம்பள குழு அமைப்பது குறித்து கடந்த ஒரு வருடமாக ஊழியர் பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு தொழிற்சங்கங்கள் அரசாங்கத்துடன் ஏராளமான சந்திப்புகளை நடத்தியுள்ளனர். பட்ஜெட்டுக்கு முந்தைய வழக்கமான கூட்டத்தின் ஒரு பகுதியாக தொழிற்சங்கங்கள் சமீபத்தில் மத்திய அமைச்சர் திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தன. அங்கு சுமார் ஐம்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் அறுபத்தி ஏழு லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கு எட்டாவது சம்பள கமிஷனை நிறுவ வலியுறுத்தின. ஏழாவது ஊதிய குழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினான்கில் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதன் பரிந்துரைகள் இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி மாதம் செயல்படுத்தப்பட்டன. கடந்த கால நடவடிக்கைகளின் அடிப்படையில் புதிய ஊதிய குழு விரைவில் அமைக்கப்படும் என்றும் அதன் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் தொடங்கும் என்றும் பரவலாக நம்பப்படுகிறது. குறிப்பாக நான்காவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது ஊதிய குழுக்கள் பத்தாண்டு சுழற்சியில் அமைக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.